துளாராசி அன்பர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை பார்த்த உடனே பிடிக்குது அப்படின்னு எதை பார்த்து பிடிக்கும்? Physical attraction. பொண்ணு நல்லா அழகா இருக்கணும். பார்த்த உடனே பொண்ணு வந்து திரும்பி பாக்குற மாதிரி இருக்கணும், ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், அழகா இருக்கணும். சுக்கிரனோட ஆதிக்கம் இல்லைங்களா? அழகா இருக்கவங்கள பிடிக்கும். ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுனோட அப்பியரன்ஸை பார்த்து தான் லவ் பண்ணுவோம். பிசிக்கல் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லலாம். சரி, அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு பிடிச்சு போச்சு. இவங்க வந்து லவ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பொண்ணு நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, அதுக்கப்புறம் திறமையா இருக்கா. அழகு மட்டும் போதுமா? இல்ல, பொண்ணு வந்து திறமையா இருக்கா, புத்திசாலியா இருக்கா, இப்படி பல ஆங்கிள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிளஸ் வரணும். மைனஸே இருக்கக்கூடாதுன்றது கிடையாது, மைனஸ் இருந்தாலும் பிளஸ் நிறைய இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. சரி, இவங்க போய் ப்ரொபோஸ் பண்றாங்க அப்படின்னா இவங்களை ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு வந்து இவங்களை வந்து பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி இவங்களை வந்து பிரதிபலிப்பாங்க. அதாவது பொதுவா ஆம்பளை பசங்க ஜென்ஸ் வந்து அவங்களோட பியூட்டி கான்சியஸ்லாம் இருக்காது. கேர்ள்ஸ்க்கு தான் வந்து ஜென்ஸை கம்பேர் பண்ணும்போது அழகு சார்ந்த ஒரு கவலை, அழகு சார்ந்த ஒரு எண்ணங்கள் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். ஆனா துளாராசி ஜென்ஸுக்கும் ரிஷபராசி ஜென்ஸுக்கும் தான் அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், டீசென்டா இருக்கணும், ஹேண்ட்ஸமா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.